வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு இறால் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணது, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம ஃப்ரெஷ்ஷாக செட்டிநாடு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 இன்ச் பட்டை. அவ்வளோதான். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஃப்ரெஷ்ஷாக செட்டிநாடு மசாலா இடிக்க போகிறோம். அதுக்கு இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து ட்ரையாக வறுத்துக்கலாம். வாசனை வர வரைய வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதும் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதான் நம்மளோட செட்டிநாடு மசாலா. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தொக்குக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடணும். நல்லா நைஸாக கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிப்போம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் தொக்குக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயமும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிப்போம்.
இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க செட்டிநாடு மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இறால் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட் வந்து இறாலோட எல்லா பக்கமும் கோட்டாக்குற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. இறாலில் ஏற்கனவே அதில் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சமாக சேர்த்து தொக்குக்காக மட்டும்தான் இறால் தண்ணி சேர்த்தோம். இப்போ இறால் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவையில்லை. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இறால் போட்டு 3-4 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துட்டு நல்லா சுருண்டு வந்துட்டு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட அருமையான அற்புதமான செட்டிநாடு இறால் தொக்கு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.